சக்கரை நோய் வந்துட்டு டெய்லியும் வாக்கிங் வரதா இருக்கு. எந்திரிக்கவே முடியல காலையில. சத்த இங்கிட்டு உக்காருவோம். வாக்கிங் வர்றதுல ஒரே ஒரு சந்தோஷம், இங்க உட்காந்து சுண்டல் சாப்பிட்றது தான். இன்னைக்குன்னு பார்த்து இந்த சுண்டல்கார் வேற வரல. நடந்து நடந்து பசியே எடுத்துக்கிச்சே. ஐயோ இவளா? இவளுக்கு தெரிஞ்ச ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியே நம்மளுக்கு சக்கரை வியாதி இருக்குதுன்னு ஊருக்கே சொல்லிடுவா. நம்ம தெரியாத மாதிரி உட்காந்துக்க வேண்டியதான்.
அச்சச்சோ, எவளா? இவளுக்கு தெரிஞ்சா ஊருக்கே சொல்லி போடுவாளே சக்கரை வியாதி இருக்குதுன்னு. என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஐடியா. ராணி அக்கா, ராணி அக்கா.
யாரு? கீதா, நீயா? என்ன இந்த பக்கம்?
சும்மாக்கா இந்த வழியா வந்தேன். பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்கார அக்கா மாதிரியே இருக்குதேன்னு கூப்பிட்டேன். பார்த்தா நீங்க.
தெரிஞ்சுக்கிட்டே கூப்பிட்டு எப்படி சமாளிக்கிறா பாரேன்.
அக்கா, ஒரு பலகார சீட்டு என்கிட்ட போடுறது. நான் சீட்டு சேர்த்திட்டு இருக்கிறேன். பத்து பேருக்கு இன்னும் ஒரு ஆள் குறையுது. நீ வந்துடுறேன்.
ஆ போடுறேங்க்கா. ஆனா ஒரு விஷயம்,
ம் என்னது? என்கிட்ட சொல்லு. எதா இருந்தாலும் என்கிட்ட சொன்னீன்னா யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு சக்கரை வியாதி இருக்கிறத யாருக்கிட்டையும் சொல்லிடாதக்கா. நான் உன்கிட்டயே சீட்டு போடுறேன்.
நமக்கு தான் சக்கரை வியாதி இருக்குன்னு நினச்சி பயந்துட்டோம். நல்ல வேளை இவளுக்கும் சக்கரை வியாதி இருக்கு. இதை வச்சு ஒரு சீட்டை சேர்த்திட வேண்டியதான். என் உசுரே போனாலும் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்க. நீ என்கிட்ட ஒரு சீட்டு மட்டும் போட்டுரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரிக்கா சரிக்கா, நாளைக்கே என் புருஷனுக்கு தெரியாத காசு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், சரியா?
சரி, நான் போயிட்டு வரேன். எனக்கு நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
நடந்தீங்களா? ஏன்க்கா, உங்களுக்கு ஏதாவது சர்க்கரை வியாதி இருக்கா என்ன?
எனக்கெல்லாம் சக்கரை வியாதி வந்துருமா என்ன? நான் இந்த பக்கம் காய்கறி வாங்குறதுக்காக போனேன். சரி, உன்னை பார்த்தோன்னு உங்ககிட்ட சொல்லலாமே, சீட்டு சேர்த்தலாமே நின்றுக்கிட்டேன். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் சக்கரை வியாதி இல்லைப்பா. சரி சரி, நான் வரேன், டைம் ஆச்சு.
எப்படியோ யாருக்கிட்டையும் சொல்லாம வத்தி வைக்காம இருந்தா சரி.